அனைத்து விவசாயிகளும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பயிர் சாகுபடி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாத்துக்குடியை பற்றி ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ இதில் வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மெயினாக நம்மளுடைய இதனுடைய நடவு வளர்ச்சி முறைகளை பற்றி இதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு பயிரை பொறுத்த வரைக்கும் எல்லா விவசாயிகளும் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பல பயிரை சாகுபடி செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க. வந்து இன்றைக்கி வந்து ஒரு புதுசு புதிய ரகங்களை தே தேர்வு செஞ்சு நடவு பண்ணி வளர்க்கணும், புதுசாக ஏதாவது ஒரு வருமானம் எடுக்கணும், புதுசாக வந்து விவசாயத்தில் இன்றைக்கி ஏதாவது டெவலப் பண்ணணும் அப்படின்னு நிறைய விவசாயிகள் ஆசைப்பட்றீங்க. அதனுடைய பராமரிப்பு முறைகள், வளர்ப்பு முறைகள் தான் அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன நக ரகனாலும் தேர்வு செய்யலாம், எந்த ரகத்தை தேர்வு செஞ்சாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து கொண்டு வர முடியும். அவனுடைய பரா பராமரிப்பு, அதனுடைய ஆலோசனைகளை நம்ம விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சார் வணக்கம் சார்,
சார் வணக்கம். பசுமை பாரத நிறுவனத்தாருக்கு ரொம்ப வணக்கம். சொல்லு
உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
சார். என் பேர் எம் பழனியாண்டி, கரூர் மாவட்டம், தோகமலை ஒன்றியம், தோட்டம் இருக்கிற இடம் முதலைப்பட்டி பஞ்சாயத்து.
முதலைப்பட்டி பஞ்சாயத்து பக்கத்து தோட்டக்கலை பண்ணைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது.
முதலைப்பட்டி தோட்டக்கலை பண்ணைக்கு தென்புறமாக இருக்கு. பண்ணை பக்கத்துலேயே இருக்குது.
இப்போ இதில் வந்து நம்ம வியட்நாம் சூப்பர் ஏர்லி வந்து நடவு பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம், கரெக்டாக ஒன் இயர் ஆகுதுங்க.
இப்போ நடவு பண்ணி இது எவ்வளோ நாள் ஆகுது சார்? இது நடவு பண்ணி ஒரு வருஷம் ஆகுது சார்.
ஒன் ஒன் இயர் ஆகுது. நவம்பர் இருபத்தி ரெண்டு நவம்பர்.
இல்லை, செடியோட வளர்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ஆ
வளர்ச்சி எனக்கு திருப்தியாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்த்து சொன்னதில் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான திருப்தி.
அப்போ ஒரு வருஷம்னா நீங்கள் இப்போ செடி வாங்கி வைக்கும்போதே மூணு அடி நாலு அடி அந்த மாதிரி இது வாங்கி வச்சு
ரெண்டு அடி தான், ரெண்டு ரெண்டரை அடிக்குள்ளே தான் இருந்தது, அவ்வளோதான் இருந்தது. கண்ணு ஒரு இன்றைக்கி ஒரு பக்கச்சிம்பு அளவு கூட கண்ணு கிடையாது அன்றைக்கி இருந்தது.
ஒன்றரை அடி ரெண்டு ம் ம் உங்களுக்கு ஆவரேஜாக இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா
அந்த அளவுக்கு தான் நான் கண்ணு வாங்கிட்டு வந்தேன். இந்த அளவு தான், இந்த பருமன் தான் குச்சி. இதை விட நான் சொல்ல எதுக்காக மோசம், இவ்வளவு தான் குச்சி. ஆ சரிங்க சரிங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அவ்வளோதான் இருந்தது. ஆ
ஒரு செடி கொடுக்கும்போது ஓரளவு ம் ஆ ஆ
ம் ம் இவ்வளவு தான், இவ்வளவு தான். ஒரு அடி கூட இருக்கலாம், குறைச்சிருக்கலாம், இவ்வளவு தான் இருக்குது. இதே குச்சி பருமன் தான், ஒரு பென்சில் அளவு தான் பதியம் இருந்தது. செடி செடி இருந்து பாக்கெட்டு, அது கீழே பாக்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
பதியம் இருந்துச்சு. ஓகே. நீங்கள் ரெண்டு அடி மூணு அடி நாலு அடிலாம் வாங்கி நடலாம், தேவையில்ல.
அதெல்லாம் தேவையில்லை.
இந்த அளவு தான் வந்து
கரெக்டாக ஒன்றரை அடி ரெண்டு அடி, அதிகபட்சம் ரெண்டு அடி, அதுக்கு மேலே கண்ணு தேவையில்லைங்க.
ரெண்டு அடி. ஓகே.
நம்ம விவசாயிங்கிற முறையில் சொல்கிறேன், நான் அப்படி செய்ய வேண்டிய வேலை ரெண்டு இருந்தால் போதும்.
ம் ம் இந்த அளவு செடி வச்சது இன்றைக்கி ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு க்ரோத் வந்துருக்கு. கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு நியரஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு.
அது இது வந்து மல்லிகைக்குள்ளே ஊடு பயிராக பண்ணிருக்கு.
ஆஹா
தனியாக பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் கூட விரிவாக இருக்குமோ என்னமோ தெரியாது.
ஓகே ஓகே.
இதுக்கு அணவாக இருக்குன்னு தான் மல்லிகையில் உழு இது பண்ணு. இப்போ எடுத்துகிட்டு நாங்கள் வேறு சாகுபடி பண்ண போகிறோம்.
ம் ம்
வளர்ச்சி நல்லா இருக்குது. கரெக்டாக ஒரு வருஷத்தில் எனக்கு திருப்தியாக இருக்குது.
ம்
இன்னும் இது மகசூல் எப்படி இருக்குங்கிறது இன்னும் ஒன் இயர் கழிச்சு தான் நான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதோட கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் க்ரோத் வந்து ஆ
ஆமாம், ஏன்னா பார்க்காத நான் சொல்லக்கூடாது. இது மகசூல் எப்படி இருக்குது, இதனோட ஈல்டு என்ன, எப்படி தரமாக இருக்கா, பழம் எப்படி வருதுங்கிறது தெரியாது.
கண்டிப்பாக.
நான் பண்ணணுங்கிற ஆர்வத்தில் பண்ணினேன், இதெல்லாம் நல்லா இருக்குது, செய்வோம்.
ம் ம் இப்போ
அப்படி தான் புது புதுசு எல்லாம் எல்லாம் இங்கே எல்லாம் இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே மலர் சாகுபடி தான்.
ஆ ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே எல்லா ஃப்ளவர்ஸும் வச்சுருக்கீங்க.
பார்த்தீங்களா, பக்கத்தில் எல்லாம் ரோஸு, எல்லாமே ரோஸு மல்லிகை தான் விரிச்சு பூ தான் இருக்குது. நானும் அதெல்லாம் பண்ண வந்தேன்.
ம் ம்
நான் நான் வந்து மல்லிகை, காய்கறிகள், கரும்பு, வாழை, பால், தவதானி எல்லா பயிரிலும் எனக்கு அனுபவம் உண்டு.
ம் ம் இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பண்ணலான்னு எப்படி ஐடியா வந்துச்சு சார் உங்களுக்கு?
இப்படி பார்த்துக்கிறோமே பலா பண்ணலாம் அப்படிங்கும்போது இப்படி யூடியூப் வழியை வலைய வெளியில் பார்க்குறது, பார்க்கும்போது நம்ம ஒரு வித்தியாசமாக பண்ணுவோம்.
பலா பண்ணலாங்கிற ஐடியா? ஓகே. நீங்களும் யூடியூப் பார்த்து தான் நம்மளுடைய,
ஆ பண்ணதான் ஆ பார்த்துட்டு நம்ம இதை பார்த்துட்டு ஒரு
ஆனால் திருச்சியில் தான் இருக்கிறீங்க, நம்மளுடைய இதே யூடியூப்பில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டீங்க.
அதான் ஆமாம், அப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன் சரி, நம்ம ஒரு மாற்று பயிர் பண்ணுவோமே, பண்ருட்டிலாம் பண்ணுறேங்கிறாங்க, நம்ம ஒரு மாற்று பயிர் பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் அதை பண்ணேன்.
ஓகே.
செடி வளர்ந்த வரைக்கும் எனக்கு மனசு திருப்தி, நூறு பர்சன்ட் திருப்தி.
ஓகே.
ஆனால் இதுமாரி ஈல்டு வந்து அது எப்படி கொடுக்குது, அதில் எதுவும் பிரச்சனைகள், காய்ப்புழு எதுவும் இருக்கா, அது மாதிரி வருமாங்கிறது இது வரைக்கும் தெரியல.
ம் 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 ம்
ஆனால் எந்த பூச்சி நோய்களும் பலாவில் இது வரைக்கும் தென்படலை.
தெரில.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பலாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பூச்சி நோய்கள் வந்து
வளர்ச்சி எல்லாம் எல்லாம் வந்து பார்த்தவங்க ஃபீல்டில் பார்க்குறோம், நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா ம் கண்டிப்பாக.
ஆனால் விவசாயிகள் சொல்கிறாங்க, இருந்தாலும் அதை நான் வெளியில் போய் நம்ம வளர்ச்சி இவ்வளோ இருக்குமான்னு பார்த்ததும் கிடையாது.
ம் ம்
அவ்வளோதான், நமக்கு கண்ணு வளர்ச்சி நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் பண்ணியிருக்கேன்.
ஆனால் இப்போ மத் பலா பொறுத்த வரைக்கும் நம்ம நடவு பண்ணியிருக்கிறதெல்லாம் மற்ற பலா எல்லாமே வருஷத்துக்கு ஒரு டைம் சீசன் காய்க்கக்கூடிய பலா.
ம் ம் ஆமாம் ஆமாம், வருஷம் இப்போ பண்ருட்டி பண்ருட்டி பாலூர் ஒன்றெல்லாம் வருஷம் ஒரு தடவை டேக்கும்.
ஆனால் இந்த பலா பொறுத்த வரைக்கும் பண்ருட்டி பலா வருஷத்துக்கு ஒரு டைம் காய்க்கும். ஆனால் இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆண்டு முழுவதும்
ஆ ம் ஆல் சீசன் ஆல் சீசன் அப்படின்னு சொன்னாங்க, நர்சரியில் சொன்னாங்க. நிறைய பார்க்கும்போது அது மாதிரி அதுதான் அப்படி தான் பண்ணும்
நெக்ஸ்ட் இன்னும் நமக்கு இன்னொரு சிக்ஸ் மந்த்தில் வந்து ஈல்டுக்கு அலோவ் பண்ணிடலாம் சார்.
பண்ணிடலாம் அப்படின்னு.
இன்னொரு ஆறு மாதத்துலேருந்து அலோவ் பண்ணிடலாம்.
இது வளர்ச்சி இருக்குது. இந்த வளர்ச்சி இருக்கிறதுனால கொஞ்சம் செடி கா சாஞ்சிருமோ என்னமோங்கிறதுக்காக தான் இப்போ கூட சவுக்கு பண்ணி ஏதோ ஒன்று ஆமாம் ஆமாம் ஆமாம், மல்லிகை மல்லிகை இதெல்லாம் மல்லி மல்லிகை இருக்குது.
ஆ ஃபுல்லாக ஊடு பேராக போட்டது. இப்போ மல்லி ஆல்ரெடி நடவு பண்ணியிருந்தீங்க. இங்கே பாருங்கள், இது வந்து மல்லி நடவு பண்ணியிருக்க ஃபீல்டு. மல்லி தனியாக நடலை, மல்லி நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், கன்று நடும்போதே இந்த பலாக்கன்று நடும்போதே மல்லிகைக்குள்ளே தான் நட்டேன்.
மல்லி தோட்டம் இரு. ம்
இதை நட்டு மல்லிகை போடலை, மல்லிகைக்குள்ளே தான் சந்தில் தான் குழி எடுத்து ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து அதில் உள்ள ஃபர்டிலைசரு ம் அதுக்குள்ளே க குப்பைங்களை போட்டு ஃபர்டிலைசர் போட்டு மேலே ஃபர்டிலைசர்னா ரசாயன ஃபர்டிலைசர்லாம் ஒன்றும் என்ன ஒன்றும் யூஸ் பண்ணலை.
ஓகே. ஒரு வருஷம் பலா வளர்ந்த விட்டு திரும்ப வந்து இது நாள் வரைக்கும்.
இது காட்டுள்ள இயற்கையாக பூக்காட்டுக்கு போடுறது தான்.
சரி சரி.
அதுதான் நல்லா இருக்கு.
இதில் நீங்கள் வாங்கி நட்டதில் எதுவும் டேமேஜஸ் எதுவும் வந்துச்சுங்க?
இல்லை, டேமேஜ் இல்லை. ஒரு கன்று கூட டேமேஜ் இல்லை.
ஆ பலா கடத்தில் கொடுத்த கண்ணில் ம்
ஒரு ரெண்டு கன்று மட்டும் இதாக இருந்தது. அது வளர்ச்சி சாத்துக்குடியிலாவது டேமேஜ், இதில் ஒரு கன்று கூட டேமேஜ் கிடையாது, டேமேஜ் கிடையாது.
டேமேஜஸ் எதுவும் ஆகலை.
இதோட அங்கிட்டு கூட ஒரு கன்று வச்சுருக்கேன், டேமேஜ் இல்லை சொல்ல போனால்.
ஓகே. சிக்ஸ் மந்த்தில் இன்னும் பிஞ்சு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சோம்.
அதான் வந்துடும், பார்க்கலாம். சிக்ஸ் மந்த் வந்தால் காய் வரும், ஆறு மாதம் ஆகுங்கல்ல, கண்டு ஆறு மாதம் ஆகும்.
கண்டிப்பாக.
சிக்ஸ் மந்த் அந்த பா சாத்துக்குடி வர டைமில் இதுவும் வரலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நல்லா மூணு மூணு அடி வரலாம்.
ம் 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 செடியை நடவு பண்ணுறது ரெண்டு அடி மூணு அடிலாம் நடலை, சின்ன செடி தான்.
நான் இடைவெளி நீங்கள் பன்னெண்டு அடி பத்து அடி அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
எனக்கு அந்த கேப் பதினாலு அடி, எந்த பிரச்சனை, அதாவது இடைவெளி கூட இருந்துட்டா தான் என்றைக்குமே தொந்தரவு இல்லை. இந்த ரேட்டு பதினாலு அந்த பாடி பன்னெண்டுக்கு பன்னெண்டு பன்னெண்டு அந்த அந்த இடைவெளி அது எனக்கு சரியாக இருந்தது.
பதினாலு அடிக்கு பதினாலு அடி நடவு பண்ணியிருக்கீங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு பாரு.
எந்த செடியும் காலி பண்ணாமல் அந்த நாலு செடி நடுச்சந்தில் தான் குழி எடுத்தேன்.
நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து வியட்நாம் பலா, வியட்நாம் வந்து சாத்துக்குடி போட்டிருக்கீங்க, பாரி சாத்துக்குடி போட்டிருக்கீங்க,
ஆமாம், வியட்நாம் வியட்நாம் மால்ட்டா போட்டிருக்கேன், பாரி சாத்துக்குடி போட்டிருக்கேன், பாரி ஒன்று போட்டிருக்கேன்.
பாரி சாத்துக்குடி,
அடுத்தது வியட்நாம் early போட்டிருக்கேன், வியட்நாம் ரெட்டும் போட்டிருக்கேன்.
வியட்நாம் சூப்பர் early, Vietnam ரெட்டும் போட்டிருக்கீங்க.
அதில் ஒரு நாற்பது நாற்பது கன்று அப்படி வச்சு ஒன்று வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இனிமேல் மகசூல்னு சொல்ல போனால் அது என்ன ஒன்று இயர் நெக்ஸ்ட் இயரில் நெக்ஸ்ட் இயரில் வந்து வேணா பாருங்கள், அப்போ பேசிக்கலாம்.
அடுத்து நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக வரும்.
பர்சன்ட் திருப்தியாக இருக்குது.
ஒரு வருஷத்தில் எவ்வளோ வளரும்னு சொன்ன வளர்ச்சிக்கும் அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து செஞ்சு கொடுத்துருவோம்.
நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்தவங்க தான் இன்றைக்கி நம்ம நேர்லேயே பார்ப்பாங்களே, பத்தடி எட்டு அடி உயரத்துக்கு மேலே வந்து சில எட்டு அடி பத்தடி வந்து சில ஒன்று ஒன்று வந்துச்சு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
வியட்நாமும் நல்லா தான் இருக்குது, சாத்துக்குடியும் நல்லா தான் இருக்குது, இதுவும் நல்லா தான் இருக்குது.
அனைத்து விவசாயிகளும் நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான பலப்பயிர் மரப்பயிர் வந்து நம்ம சாகுபடி வந்து திருச்சி மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்டும் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்தந்த ஏரியாவில் எங்களுடைய அக்ரி டீம் இருக்கிறாங்க, அக்ரி ஸ்டாஃப் இருக்கிறாங்க.
இந்த மாதிரி வந்து மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தோட்ட மண்ணை வந்து பார்த்துட்டு அந்த மண்ணுக்கு தண்ணிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு எங்கள் நிறுவனத்தின் சார்பாக இன்னொரு டைம் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
மீண்டும் சொல்கிறேன், நான் வந்து இந்த பசுமை பாரதத்தில் நாற்று எடுத்து நல்லபடியாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்களும் வந்து சொல்கிறாங்க. நாங்களும் நல்லா வளர்த்துருக்கேன். அதனால் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கேன்.
ஓகே, thanks.
ரொம்ப நன்றி.